அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசிய பதிவு, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் நீங்குவதற்கும் பணம் வந்து பெருகுவதற்கும் அடிக்கடி சில பரிகாரங்கள் வந்து செய்கிறோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் வந்து குறைவாக இருக்கிறதுனால உடனேவே வந்து பலன் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தாமதமாகும். அதுக்காக தாமதமாகறவங்கெல்லாம் எங்களுக்கு வந்து பலன் கிடைக்காமையே போயிடுமா, பரிகாரம் செய்கிறது வேஸ்ட்டோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்கள் செய்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் அப்படியே சேர்ந்துக்கிட்டே வரும். உங்களுடைய கர்ம வினைகள் குறையும் போது அதுக்குண்டான பலன்கள் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ நீங்களே வந்து வியந்து போவீங்க. அதனால் பரிகாரம் வந்து செய்யும்போது யாரும் வந்து அதிருப்தியாக வந்துட்டு செய்யாதீங்க. இது செஞ்சால் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்துலலாம் வந்து செய்யாதீங்க. சரி, இப்படி வந்து சாதாரண நாட்களில் நம்ம செய்கிறோம், பலன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஆனால் இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் செய்யும்போது இது வரைக்கும் பலன் கிடைக்காதவங்களுக்கு கூட கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நாளுக்கு ஒவ்வொரு சக்தி வந்து உண்டு. அந்த சிறப்பான சேர்க்கையில் நம்ம என்ன கேட்டாலும் அது வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒன்று தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்றைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் பதினைந்தாம் தேதி, ஆனி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. இதை வந்து அபூர்வ பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு முறை தான் வளர்பிறை பஞ்சமியும் தேய்பிறை பஞ்சமியும் வரும். ஆனால் இந்த ஆனி மாதத்தில் நமக்கு ரெண்டு முறை வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி வந்திருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி இன்னும் தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நம்ம ருண விமோசன பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தேய்பிறை பஞ்சமினாவே நமக்கு இருக்கக்கூடிய இந்த தீர வேண்டிய பிரச்சனைகள், நோய்கள், கடன்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் தீரணும்னு சொல்லி தான் நம்ம வேண்டிக்கணும். செவ்வாய்க்கிழமை நாள்லேயும் பொதுவாக நம்ம பிரச்சனைகள் தீர்வதற்கு தான் வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் வந்து செய்வோம். இன்றைக்கி நமக்கு இந்த பஞ்சமி திதி, செவ்வாய்க்கிழமை எல்லாமே சேர்ந்து அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி வந்துட்டு வீடியோக்கள் போட்டிருக்குறேங்க. அதில் முக்கியமானது ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். யார் ஒருத்தங்க இன்றைக்கி அந்த குளியல் பரிகாரத்தை எடுத்துக்கிட்டாலும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் அது போல் நம்ம தண்ணீர் ரெடி பண்ணி குளிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை உங்களுடைய விருப்ப தெய்வம் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, வீட்டில் விளக்குன்னு ஒன்று ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்கு கடியில் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வச்சு ஏற்றுனீங்கனாலே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். இவை தவிர இன்று மதியம் வரக்கூடிய மூணு மணி முப்பத்தி ஆறு நிமிஷத்துலேருந்து நாலு மணி இருபத்தி நாலு நிமிஷம், இது பார்த்திங்கன்னா பணவசிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த பணவசிய நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும். உங்களுடைய கடன் தொல்லை எல்லாமே வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த விசேஷம் பொருந்திய சேர்க்கை கொண்ட நாளானது திரும்ப நமக்கு கிடைக்கணும்னா பல நூறு ஆண்டுகள் வந்து காத்திருக்கிற மாதிரி வரும். நம்ம அவ்வளோவெல்லாம் வந்துட்டு டைமை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இன்றைக்கே வந்து சிம்பிளாக ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சு நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை தான். அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். ஏற்கனவே இன்றைக்கி நான் செய்ய சொல்லி இந்த பரிகாரம் செஞ்சு இதையும் செய்யலாமானாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கரு மிளகு தான் வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டுங்க. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம அஞ்சு மிளகு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போதும். ஏன்னா பஞ்சமி திதிங்கிறது ஐந்தாவது திதி, அதனால் நம்ம இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். மேலும் தேய்பிறை பஞ்சமி நாளில் கடன் பிரச்சனை தீரவும் கஷ்டங்கள் தீரவும் இந்த மிளகு பரிகாரம் நமக்கு அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். வீட்டில் இருக்கிற மிளகையை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். அடுத்தது எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சிங்க இல்லையா பேப்பர், இந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லாங்க. நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரவும் கஷ்டம் தீரவும் இந்த சிம்பலை பயன்படுத்தும் போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ இந்த சிம்பலை பார்த்து பொறுமையாக நீங்கள் இதே மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு புள்ளிகள் வந்து கொடுத்துருக்கோம். கரெக்டாக இது இந்த பஞ்சமி திதிக்கும் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி அமைஞ்சிருக்குது. அதனால் இதை பார்த்து அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க.
அடுத்ததாக இந்த மிளகு இருக்குது இல்லையா, இந்த மிளகை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வாய்ப்பகுதியை பக்கத்தில் கொண்டு போயிட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, அதாவது ஒன்றல்ல ரெண்டல்ல எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நீங்கணும்ட்டு இந்த மிளகுக்கிட்ட சொல்லுங்கள். சொல்லி முடித்த கையோட இந்த மிளகை இந்த பேப்பருக்குள்ளே வந்து வச்சுருங்க. கூடவே ஒரே ஒரு கற்பூரம் வந்து வைங்க. சூடம் காட்டுறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கற்பூரமே இருந்துச்சு அப்படின்னாலும் போதும். இப்போ இது ஒன்றோ ரெண்டோ நம்மளுடைய விருப்பம் தான். இதை வந்துட்டு இந்த பேப்பரில் வந்து வச்சுருங்க. இப்போ இந்த பேப்பரில் சிம்பல் வரைஞ்சிருக்கோம், இதில் மிளகு வச்சுருக்கோம், கூட கற்பூரம் வச்சுருக்கோம். இப்போ இதை நீங்கள் மடித்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. என்னவெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாம் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை இன்று இரவு இந்த தேய்பிறை பஞ்சமியும் செவ்வாய் ஓரையும் சேரக்கூடிய நேரத்தில் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இந்த ரெண்டு சேர்க்கையுமே நமக்கு அற்புதமாக பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. அதனால் இந்த ரெடி பண்ணி வைக்கிறது எல்லாமே நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து செஞ்சுருங்க. சரி, செஞ்சு முடித்த பிறகு இந்த பேப்பர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை இன்றைக்கி உங்களுடைய தலகாணிக்கடியில் அல்லது தலகாணி உரைக்குள்ளே வச்சு தூங்குங்க. இப்போ இதே போல் கஷ்டம் உங்கள் கணவருக்கும் இருக்குது அப்படிங்கும்போது கணவருக்கும் இதே போல் ஒன்று நீங்களே ரெடி பண்ணி அவருடைய பில்லோ கடியில் வந்து நீங்கள் வச்சுருங்க. இன்று இரவு முழுக்க இது உங்களுடைய தலைக்கடியில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ நடுவில் பார்த்திங்கன்னா நமக்கு இரவு பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிஷங்கும் போது தேய்பிறை சஷ்டி திதியும் வந்து தொடங்குது. இது இன்னும் அற்புதமான சேர்க்கை. நம்ம இரவு தூங்குறோம் பாருங்கள், அந்த திதி பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டியாக இருக்கும். இது ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அப்போ செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி இந்த காம்பினேஷனும் நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கு முன்னாடி இதே போல் பரிகாரம் நம்மளுடைய சேனலில் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் வந்து செஞ்சுருக்கீங்க. பல பேருக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது, சில பேருக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி யார் இதை செஞ்சாலும் எல்லாருக்குமே வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் இந்த பேப்பரை அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒரு அகலில் வச்சு எரிச்சிருங்க. கற்பூரம் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே இது எரிய ஆரம்பிக்கும். கற்பூரம் எரிய எரிய இந்த மிளகும் வெடிக்க ஆரம்பிக்கும். இது வெடிக்க வெடிக்க நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள்லாம் அந்த மிளகு கிட்ட சொன்னீங்களோ அதெல்லாம் தீர்வதற்கான வழியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு இதை நீங்கள் தூக்கி டஸ்ட்பினில் போட்டுட்டு அந்த விளக்கை கழுவி வேறு ஏதாவது பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு நீங்கள் தலைக்கு குளிக்கணும்ல அவசியம் இல்லை, உடம்புக்கு குளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ கணவருடைய அந்த பேக்கெட்டையும் வந்துட்டு நாமளே எரிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எரிக்கலாம். ஒரே மண்ணகல்லையே போட்டு கூட எரிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை சக்தி வாய்ந்த இந்த சேர்க்கை கொண்ட நாளில் சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.